ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்கிறத செஞ்சு காட்ட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு, மிளகு, வெந்தயம் போட்டுக்குங்க. நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 15 பல்லு பூண்டு போட்டுக்குங்க உரிச்சி. நல்லா ஃப்ரை ஆகட்டும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 20 சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வறுபட்டுடுச்சு.
அவ்வளவுதான்.
2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்குங்க.
பழதி.
சுண்டைக்காவை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். மத்து வச்சு நசுக்கிக்குங்க. இந்த மாதிரி சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பீரியட்ஸ் ப்ராப்ளத்தை கண்ட்ரோலுக்கு கரெக்டாக கொண்டு வரும். பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் அதனால் வர ப்ளீடிங்கை சரி பண்ணும். பித்தம் இருந்தால் சரி பண்ணும். ஃபீவருக்கு இது நல்லா காய வச்சு சாப்பாட்டில் பவுடர் ஆக்கி சாப்பிடுவாங்க, நெய் ஊற்றி சரி பண்ணும். இந்த மாதிரி நிறைய மெடிக்கல் பெனிஃபிட் இருக்குது. இதை அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா வதங்கட்டும் சுண்டைக்காய் தக்காளிலாம்.
உடம்பு சரியில்லை. கவிதை வருவான்.
நல்லா வதங்கிடுச்சு.
அதான் அவனும் வருவான்.
3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
ம். முத்து முத்துனா அம்மா அம்மா கூட அனுப்பிச்சுடுவோம். ஏன்னா கவிதை அம்மா வந்து தான் வரணும். தெரியும் தெரியும். எல்லாம் கவிதை வந்தா அம்மா வந்தா கம்மி பண்ணும். இல்ல, அம்மா வந்தா கம்மி பண்ணுவான். என்ன வரணும்?
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
ஆமாப்பா.
ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன் கரைச்சி. மீடியம் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. நான் புளி ஊற போடும் போதே அதுலேயே உப்பும் போட்டிருந்தேன். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுண்டக்காய் குழம்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், கசப்பு தெரியாது. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.